வலியில் எதுவுமே இல்லைங்க முதலுக்கெல்லாம். ஆனால் மோசம் வரையில் நத்தம் வந்துருச்சு. சரி, மாத்திரை வாங்கி தேம்பா இது கண்ட்ரோல் ஆனால் ஆகுது, இல்லைன்னா இருக்க வரைக்கும் இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் இப்போ க்ளீனாக நல்லா ஆயிடுச்சு. இன்னும் 2 வருஷத்துக்கு மாத்திரை சுத்தமாக முடிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. என் பேர் தாயம்மா. அது பார்த்துட்டு எங்களால் ஆப்ரேஷன் பண்ணால் அது மறுபடியும் இருக்க ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் மாத்திரையே வாங்கிக்கிறோம். இது யாரோ சொன்னாங்க. இப்போ நல்லாவே பரவாயில்ல. வலியில் எதுவுமே இல்லைங்க முதலுக்கெல்லாம். ஆனால் மோசம் வரையில் நத்தம் வந்துருச்சு. அதனால தான் நாங்கள் கண்டுபிடிச்சி இது என்னன்னே தெரியாதான் போய் டெஸ்ட் பண்ணோம். இது கேன்சர் தான் சொன்னாங்க. ஒரு 3 மாதம் எடுத்து 1.5 மாதம் எடுத்து போட்டு இதை ஆப்ரேஷன் தான் பண்ணணும். அவங்க ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு பிற்பாடு தான் மறுபடியும் ஆப்ரேஷனே வேண்டாம், இருந்த அளவுக்கு இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வேண்டான்ட்டேன். சரி, மாத்திரை வாங்கி தேம்பா இது கண்ட்ரோல் ஆனால் ஆகுது, இல்லைன்னா இருக்க வரைக்கும் இருந்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் இப்போ க்ளீனாக நல்லா ஆயிடுச்சு. இன்னும் 2 வருஷத்துக்கு மாத்திரை தான் சுத்தமாக முடிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. என்னோட உடம்பு கொஞ்சம் கொஞ்சம் காயில் கொஞ்சம் புண்ணு இருந்தது. இங்கே வரும்போது ஆணி மாதிரி புண்ணு இருந்தது. ஆனால் நடக்க முடியாத வந்தேன். ஆனால் அதுவும் எனக்கு தெரியல. இந்த மாத்திரை எடுக்க எடுக்க அது நல்லா போச்சு. அப்போத்தான் உள்ளே இருக்கிறத மாறிடும் அப்படின்னு நான் உணர்ந்தேன்.